ஆஹ் அனைவருக்கும் வணக்கம். கேக்குதா பேசுறது?
கேக்குது சார், பேசுங்க.
இருநூத்தி ஐம்பது நாட்களை தொடப்போகிறோம். தொடர்ந்து ஒரு வாசிப்பு இயக்கத்தை நடத்தி கொண்டு அதை பற்றி தினமும் டிஸ்கஸ் பண்ணிட்டு அந்த ஒரு கதை ஓட்டத்திலே ஒரு இலக்கிய பயணத்தில் நாம் இருக்கிறோம் என்பதே கொஞ்சம் சந்தோஷமா தான் இருக்கு. அதை ட்ரால் பண்றோம், கேலி பண்றோம், எல்லாமே பண்றோம். இருந்தாலும் அந்த ஒரு வாட்ஸ்அப் குரூப்ல நாம தொடர்ந்து ஒரு வாசிப்பை நேசித்துக் கொண்டிருக்கிறோம் என்பது ரொம்ப சந்தோஷமான நிகழ்வு தான். இன்னைக்கு காலையில பிரியா போட்டாங்கல்ல, புதுசா அவங்க ஏரியால வந்து அந்த வாசிப்பு இயக்கம் வந்திருக்கு அப்படிங்கிறது. ஸோ அந்த மாதிரி வாசிப்பு இயக்கங்கள் எங்கெங்க வந்தாலும் அதுல நம்மளோட பங்கு இருக்கிறதும் நாம ஒரு புதுசா ஒரு முயற்சி எடுத்து தொடருதலும் அப்படிங்கிறது உண்மையே சந்தோஷமான நிகழ்ச்சி. நீலத்தை பொறுத்த வரைக்கும் நான் ஒரு மெசேஜ் போட்டிருந்தேன். இதே பீரியட்ல தான் நீலம் எழுதியிருக்காரு ஜெயமோகன். செப்டம்பர் ஆகஸ்ட் பதினேழாம் தேதி நீலம் ஆரம்பிக்கிறாரு, செப்டம்பர் இருபத்தி நாலாம் தேதி நீலம் முடிக்கிறார். ஸோ அதே நாட்கள்ல நாம வந்து நீலத்தை படிக்கிறோம் அப்படிங்கிறது எந்த விதமான கோ இன்சிடென்ட்ஸ் அப்படின்னு தெரியல. இருந்தாலும் அந்த முயற்சியில் சற்று மகிழ்ந்து நான் என்னோட உரைக்குள்ள போறேன். இந்த நீலத்தோட முன்னுரையில முதல் புக்ல இல்லாத ஒரு முன்னுரைய ஜெயமோகன் எழுதியிருப்பார். இந்த புது புக்ல அது இருக்கு. எதனால நீலம் நான் எழுத வந்தேன், இந்த முன்னுரை எழுதுனது இந்த புக்குக்காக எழுதின முன்னுரை. அப்ப அவர் வெண்முரசு முடிச்சு அதுக்கப்புறம் இந்த முன்னுரை எழுதுறாரு. அப்ப அந்த நீலம் எழுதக்கூடிய காலத்தை சொல்றாரு. நான் வந்து கிருஷ்ணாவதாரத்தை எழுத முயற்சி செய்தேன். அந்த சமயத்துல மதுராலாம் போனோம். அங்க மதுரால போனோம். அது ஒரு தெய்வாதீனமாக அங்க நிறைய பேத்துக்கு மாலையை தூக்கி தூக்கி வீசினாங்க. ஒரு மாலை என் கழுத்துல வந்து விழுந்துச்சு. அதுவே எனக்கு நல்லா தோணுச்சு. ஆனா அதுக்கப்புறம் ஊருக்கு வந்த பிறகு என்னால நிறைய எழுத முடியல. ஆனா கண்ணனை வந்து பாகவதம் படிச்சுட்டேன். பாகவதம் போல நான் இதை எழுதக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்றாரு. ஏங்கிறத அப்புறம் நம்ம பார்க்கலாம். இப்ப பாகவதம் போல எழுத வேண்டான்னு முடிவு பண்ணிட்டா எப்படி எழுதுறது நீலத்தை, கிருஷ்ணாவதாரத்தை எப்படி தொடங்குவது அப்படின்னா நமக்கு தெரிஞ்சு கண்ணன் தான், கண்ணன் ராதா தான். ராதை வந்து தமிழ் மரபுல இல்லைன்னு கோமதி சொல்றாப்புல. கண்ணன் ராதை என்னங்கிறது நான் அப்புறம் கடைசியில சொல்றேன் நான். அப்ப ராதை கண்ணனை உருவகப்படுத்திட்டு ஒரு கதையை கொண்டு வரலாம் அப்படின்னு நினைக்கிறார். இன்னொன்னு, முதல் மூன்று பாகங்கள் பாரதத்தோட ஆஹ் இந்த புராண இதிகாசம் சம்மந்தப்பட்ட கதை. ஆனா இது வந்து மக்களால் பக்தியாக பார்க்கப்படக்கூடிய கண்ணனோட கதை. அப்ப இதுல இவர் என்ன பண்றாரு, முடிந்த அளவுக்கு எல்லாமே இனிமையாக இருக்க வேண்டும் அப்படின்னு நான் முடிவு பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நீலம் எழுதின சமயத்துல நான் இனிமையில் திளைத்துக் கொண்டிருந்தேன்.
அவ்வினிமையின் ஊற்று முகம் நீலம் என்பது நீலம் என்னும் நாவல் அப்படின்னு சொல்றார். சொல்லிட்டு ஆஹ் இனிமையே உருவான படைப்பு, ஆனால் இனிமையே மேலும் மேலும் என செறிவு கொண்டால் கடும் கசப்பாக ஆகிவிடுகிறது. நாம் இதைத்தான் பேசினோம். ரொம்ப ரொம்ப வந்து உறுத்துது, ரொம்ப கவிதையை படிக்க படிக்க ரொம்ப ஒரு மாதிரி திகட்டுது அப்படின்னு பேசணும் இல்லையா? அதை முன்னுரையில ஜெயமோகனே சொல்லிடுறாரு. ரொம்ப கசப்பாக ஆகிவிடுகிறது. அதிமதுரம் போல சங்க பாடல்களில் அதிமதுரம் தின்ற யானை என்று உவமை உண்டு. நாவில் பட்டதுமே கடும் கசப்பாக உணரப்பட்டு சுவைக்கும் தோறும் இனிமையாகி இனிமையாகி திகட்டலாகி இனிமை என்பதே பெரும் வதை என்றாகும் அனுபவத்தை அதிமதுரம் அளிக்கும். கசப்பும் இனிப்பும் ஒன்றுதானோ என்ற எண்ணம் வரும். இப்ப கசப்பும் இனிப்பும் ஒன்றுதானோங்கிறத இந்த விஷயத்தை இங்க ஞாபகம் வச்சுங்க. நம்ம கதைக்குள்ள போறப்ப என்ன ஆகுது அப்படின்னா, நமக்கு ஒரு பர்செப்ஷன் இருக்கு, கண்ணன் ராதை ஒரு உண்மையான உருவங்கள், அந்த மாதிரி பாத்திரங்கள் வாழ்ந்தார்கள். அப்ப ராதை கண்ணனை விட பெரியவளா இருந்தா ரெண்டு பேர்த்துக்கும் எப்படி இந்த மாதிரி காதல்கள் வரும், ரெண்டு பேரும் எப்படி இணைய முடியும் அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு வரக்கூடிய சாதாரண சந்தேகங்கள். ஆனா ஜெயமோகனோட பர்செப்ஷன் நான் சொல்றேன், இதுல பிரசன்னாவோட பர்செப்ஷன் இல்ல. இந்த கதை படிச்சு ஜெயமோகனை பத்தி நாம தெரிஞ்சதுனால ஜெயமோகனோட பர்செப்ஷன் என்னன்னு சொன்னா, கண்ணன் ராதை வேற கிடையாது. அவரு சொல்றது பரமாத்மா ஜீவாத்மாங்கிறாரு, நாம அதுக்குள்ள போக வேண்டாம். நம்ம மனம் இருக்கிறது இல்லையா, நம்மளோட மனித உணர்வுகள், மனம், மனுஷன் இருக்கான் இல்லையா, இந்த மனிதர்கள் ஆண் அப்படின்னா ஃபுல்லா ஆண் கிடையாது, பெண் அப்படின்னா எல்லாம் பெண் கிடையாது. ஆண் தன்மையும் பெண் தன்மையும் எல்லா மனிதர்களிடம் ஓரளவுக்கு விகிதாச்சாரத்தில் மாறுபட்டு இருக்கிறது அப்படிங்கிறது நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும். சில விதங்கள்ல ஆண்கள் பெண்ணா நடப்பாங்க, சில விஷயங்கள்ல பெண்கள் ஆணா நடக்கக்கூடிய சூழ்நிலை வரும், அவர்களுடைய பிஹேவியர் அப்படி வரும். அப்ப ஆண் தன்மையும் பெண் தன்மையும் சேர்ந்த ஒரு உருவத்தை கண்ணன் ராதை ரெண்டு ஆண் பெண்ணா நம்ம பிரிச்சுக்கிறோம். ரெண்டு பேருமே ஒத்துருதான். இந்த பெர்செப்ஷன், இந்த கதையை பாருங்க நீங்க. ராதையும் கண்ணனும் ஒரே ஆளுங்க, ரெண்டு தனித்தனியா ஆண் பெண்ணா பிரிக்கிறாங்க. பிரிக்கிறப்ப அந்த பெண்ணிற்கு அந்த ஆண் மீது காதலும், அந்த ஆணிற்கு இந்த பெண்ணின் மீதான ஈடு ஈர்ப்பும் எப்பவுமே இருந்துட்டே இருக்கும். அப்போ ஒரு மனம் இன்னொரு மனத்தை நாடி செல்லக்கூடிய இந்த விஷயத்த எப்படி சொல்றாரு அப்படிங்கிறத நீலம். சுப்பராமன் பேசுறதுல நிறைய விஷயத்த நான் விட்டுட்டு அந்த அஷ்டபதி மட்டும் எடுத்துக்கிறேன். இந்த அஷ்டபதியை பத்தி இது வரைக்கும் வந்த புத்தகங்கள் எல்லாமே பேசுறது எல்லாமே ஒரு பக்கம் வந்து அஷ்டபதியை புகழ்வாங்க, எவ்வளவு அழகா அவர் வடமொழியில அதை எழுதியிருக்காரு, ராதையும் கிருஷ்ணாவும் காதல் செய்யக்கூடிய விஷயங்களை எவ்வளவு அழகாக ஜெயதேவர் சொல்லுகிறார், அது வந்து ஒரு பூஜிக்க தகுந்த தெய்வத்தை பூஜிக்கக்கூடிய ஒரு முறை அப்படின்னு அவர் சொல்லுவார்.
இன்னொரு பக்கத்துல ஜெயதேவர் ரொம்ப அசிங்கமா எழுதியிருக்காரு, இப்படி எல்லாம் ஒரு கடவுளை எழுதலாமா அப்படின்னு ஒரு பக்கம் திட்டுறவங்களும் இருந்தாங்க. ஆனா இருந்தாலும் அந்த பாடல்களின் இனிமை ஜெயமோகனை உறுத்துது. என்னடா அது ஒரு வடமொழியை போய் இப்படி சொல்றாங்களே, நம்ம இதை விட அழகா தமிழ்ல இதை எழுத முடியாதா அப்படின்னு யோசித்ததன் விளைவுதான் அந்த அஷ்டபதியில் இருக்கிறதையே தான் இவர் எடுத்துக்கிறாரு. ஆனா தமிழ் மொழிக்கு கொண்டு வர்றாரு. இந்த புக்லயே நீங்க பாத்தீங்கன்னா கண்ணன் ராதை வரக்கூடிய பகுதிகள் மட்டும்தான் கவிதையா இருக்கும். கம்சன் பகுதி வர்றப்ப அந்த வரிகள் கவிதையா இருக்காது, பழைய வெண் வெண்முரசோட அந்த லாங்குவேஜுக்கு போயிடும். இப்ப கண்ணன் ராதையை மட்டும் ஒரு கவித்துவமா கொண்டு வரணும் அப்படின்னு முடிவு பண்ணியே அந்த விஷயங்களை கவித்துவமாக கொண்டு வருகிறார். சரி, கவித்துவமா கொண்டு வந்தா ஆஹ் நமக்கு எப்படி தோணுது, ராதை கண்ணனோட உறவுகள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா, இப்போ பிரியா சொன்னாங்க இல்லையா பாடல்கள் பத்தி, இந்த மாதிரி ரெண்டு மூணு பாடல்களை நானும் யோசிச்சேன். ஆனா கண்ணன் பாடல்கள் அல்ல, நம்ம ஊர் சினிமா பாடல்கள். இந்த ராதை பிரிவுல ஏங்குறான், அந்த பிரிவை நாளை இந்த வேளை பார்த்து ஓடி வானிலா அப்படின்னு ஒரு பாட்டு இருக்கும். அப்போ அந்த பிரிவு ஆஹ் எப்படி வந்து ஒரு காவியமாக்கப்படலாம்? அது வந்து ஒரு சினிமா பாடல். தன் காதலனை ஏங்க இருக்கக்கூடிய ஒரு கதாநாயகி இன்னைக்கு நீ வராத, அவன் இல்ல, நாளைக்கு வான் நிலாவை பார்த்து ஏங்கக்கூடிய ஒரு பாடலை காவியத்தில் எப்படி சொல்லலாம் அப்படின்னு ஜெயராம் ஜெயமோகன் டிசைட் பண்ணியிருக்கார். லகான் பாடல் எல்லாத்துக்கும் ஞாபகம் இருக்கும். ராதே கிருஷ்ணான்னு ஒரு பாட்டு இருக்கும். அமீர் கானும் அந்த பொண்ணும் அவ்வளவு அழகா டான்ஸ் ஆடுவாங்க. அந்த பாட்டு வந்து அதுக்கப்புறம் கிரிக்கெட் வரும், சண்டை வரும், எல்லாமே வரும். ஆனா அந்த பாடல் வந்து ரொம்ப அழகா படமாக்கப்பட்டிருக்கும். அது வந்து ராதாகிருஷ்ணனை நண்பர்களாக, தோழிகளாக, கொண்டாட்டமாக காண்பிக்கப்படுவது. அதுக்கப்புறம் சலங்கை ஒலியில வான் போலே வண்ணம் கொண்டு வண்ணாய் கோபாலனே, இது வந்து ஆஹ் அந்த இந்த இது நிகழ்ச்சியெல்லாம் வரும். அந்த பாட்டுல வந்து ஆடைகளை களைந்தாயே எடுத்துட்டு போனாயே, இந்த கதையெல்லாம் அந்த பாட்டுல வரும். அப்போ கண்ணனை நாம கொண்டாடி இருக்கோம், ராதாவை கொண்டாடி இருக்கோம் பாடத்துல. அப்புறம் வந்து கண்ணனுக்காக ஏங்கக்கூடிய பார்த்து கண்ணா கருமை நிற கண்ணா, அது வரக்கூடிய அந்த சுசீலாவோட, சுசீலாவா ஜானகியான்னு ஒரு நிமிஷம் தெரியல, அந்த வாய்ஸ் வந்து அப்படியே நம்ம உருக்கும். கண்ணனை தேடி ஒரு பொண்ணு போனா ராதை பாடினா எப்படி இருக்கும், அந்த மாதிரிதான் அந்த பாட்டு இருக்கும். அப்ப இந்த மாதிரி ஒரு உணர்வு நிலை கலந்த ஒரு உணர்ச்சியை தான் இவர் இங்க வந்து சொல்ல வர்றாரு அப்படின்னு நாம புரிஞ்சுக்கலாம். ஆனா ஆரம்பத்திலேயே ஜெயமோகன் சொல்லிடுறார், இது வந்து நான் இதற்காக தான் இந்த புக் எழுதுறேன் அப்படிங்கறத அவர் ஆரம்பத்திலே சொல்லிடுறாரு. ராதையும் யசோதையும் ஒரு இடத்துல, அவ ராதை வந்து கண்ணனை பார்க்க வர்றா குழந்தைய பார்க்கறதுக்கு. அப்ப ரெண்டு பேத்துக்கும் நடக்கக்கூடிய உரையாடல், இந்த உன் பையனை நீயே வச்சுக்கோ, இவதான் தேவகி அப்படின்னு சொல்லிடுறாங்க, தேவகியை உருவகப்படுத்துறாங்க, உன் பையனை நீயே பார்த்துக்கோன்ட்டு யசோதை ராதை கிட்ட கொடுத்துட்டு போறாப்ல. அப்போ உன் மைந்தனுக்கு என்னதான் வேண்டும் அப்படின்னு யசோதை கேக்குறாப்ல. ராதை பதில் சொல்றா, அவனுக்கு புவியே வேண்டும், விண் வேண்டும், வெளி வேண்டும், எஞ்சாமல் எங்கும் இருக்க வேண்டும், காலமாகி காலம் கடந்தும் திகழ வேண்டும். அப்போ இந்த இடத்துல வந்து கண்ணனோட அந்த அவதாரத்தையே அப்படியே சொல்லிடுறாங்க. கண்ணனோட பர்பஸ் பின்னாடி வரக்கூடிய விஷயங்களுக்கு இங்கே அடி போட்டுடுறாரு. அவன் மதுராலேயும் இருப்பான், இவ கூடயும் இருப்பான் அப்படிங்கிறதால இந்த ஒரு வார்த்தை அவன் எங்கேயுமே இருப்பான், எங்க வேணுமே இருப்பான், எங்க கூட இருப்பான், ஏன்னா நானும் அவனும் ஒண்ணு, அதனால அப்படிதான் இருப்பான் அப்படிங்கிறது இங்க சொல்லிடுறாரு. சொல்லிட்டு இதனாலதான் மதுரால கண்ணன் இருக்கிறப்ப இவளுக்கு இந்த மாதிரி கற்பனைகள் தோணுது, கண்ணன் கூட இருக்கிறாப்பில எல்லாம் வருது. கண்ணனும் ராதையும் நம்மளுடைய பிம்பங்கள், அதனால வந்து ரெண்டும் பிரிச்சு பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. அப்படி பார்த்தோம்னா இந்த நீலத்தோட சொற்களின் கற்பனையும் அதை புதுசு புதுசா ஜெயமோகன் கண்டுபிடிச்ச சொற்களும் தமிழுக்கு அவர் ஆற்றிய அந்த கொண்டு வந்த சொற்களும் நமக்கு ஒரு பெரிய விஷயமா இருக்கு. இதை வந்து நாம ஆஸ் யூஷுவல் நான் சொல்றாப்புல ஒரு புராண பாத்திரமாக பார்க்காமல் ஒரு எழுத்தாளருடைய கற்பனையாக கொண்டு அவர் வந்து அதை எப்படி தமிழ்ல கொண்டு வந்து எழுதியிருக்காருன்னு பாக்குறப்போ இதை வந்து நமக்கு கண்டிப்பா பாராட்ட தோணும். இதற்கு முன் உதாரணம் நம்ம பாரதியார் தான். திரும்பி பாரதிகிட்ட தான் வரணும். பாரதி வந்து கண்ணனை எப்படியெல்லாம் பார்த்தாரு அப்படிங்கிறது நமக்கு தெரியும். தோழனாக, கண்ணம்மாவாக, தோழியாக எல்லாமே பார்த்தாரு. அப்ப அது பாரதியார் வந்து தன்னை ராதாவா நினைச்சுக்கிட்டு கண்ணனை பார்த்ததுதான் அது. சோ அந்த மனோபாவங்கள் தான் இந்த நீலம் கதை அப்படின்னு நான் நினைக்கிறேன். இன்னொரு இடத்துல வந்து நமக்கு ராதையும் கண்ணனும் ஒண்ணு அப்படிங்கிறத அவர் சொல்றாரு. அந்த கடைசி சாப்டருக்கு முதல்ல வந்து ரெண்டு பேரும் கூடல்ல இணைஞ்சிடுறாங்க, ஆடையின்றி இருக்கிறார்கள். அப்புறம் எந்திரிச்சு ஆடை போடுறா, கண்ணன் சொல்றாப்புல, உன்னோட ட்ரெஸ்ஸ பாரு, நீ ஆண் ட்ரெஸ் போட்டுட்டு இருக்க அப்படிங்கிறாப்புல. அப்போ அந்த ஒரு செகண்ட் ராதை ஆணாக மாறுகிறார், கண்ணன் பெண்ணாக மாறுகிறார். அப்போ இரண்டு பேரும் இணைகிறார். அப்போ ஆணும் பெண்ணும் ஒன்று, அவங்க ரெண்டு பேருமே சேர்ந்துதான் ஒரு ஆளு அப்படிங்கிறத இவரு சொல்றாரு. இங்க இங்க சொல்லிட்டு முடிச்சிடுறாரா. அதுக்கப்புறம் கடைசியில நான் சொல்ல வேண்டியதை பாரதி நாராயண் ஃபுல்லா சொல்லிட்டாங்க. ஆஹ் தொண்ணூறு வருஷம் கழிச்சு நிகழ்ந்தது, அந்த இன்னொரு சின்ன பொண்ணுதான் ராதை எல்லாம் சொல்லிட்டாங்க. நான் வந்து எப்படி ஜெயமோகன் அதை முடிச்சாரு அப்படிங்கிறத மட்டும் சொல்றேன். அந்த கடைசி சாப்டர்ல அந்த முடியற அந்த சாப்டர்ல ஃபர்ஸ்ட் வரிய பாருங்களேன். இடையில் மஞ்சள் பட்டு சுற்றி இரு காலிலும் சலங்கை கட்டி தலையில் செந்நிற பாகை சூடி தார் தொடுத்த பாரிஜாதம் அணிந்து அப்படின்னு சொல்றார். இந்த பாரிஜாதம் தான் கடைசியில அந்த பெண் குழந்தை ராதை கொண்டு போய் பாலாடை பாலாடைன்னு பால் புகட்டக்கூடிய ஒரு பூனையா வருது. அப்ப திரும்பியும் அந்த கண்ணன் ராதை தொடர்ப கடைசி வரைக்கும் கொண்டு வந்து கதையை ஒரு கவித்துவமாக கவியாக முடிச்சிருக்காரு அப்படிங்கிறது தான் நான் சொல்ல வரேன். நீலம் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு அழகியல் தான். அதுல எப்படி பாரதி நாராயணன் ரெண்டாவது தடவை படிச்சு அதுல வேற விஷயங்களை புரிஞ்சுட்டாங்களோ அது போல நீல கதையை நீங்க சலிப்பு மாறாம இன்னொரு தடவை படிச்சா இன்னும் நிறைய விஷயங்கள் கிடைக்கும், மூணாவது தடவை படிச்சா இன்னும் அதிக விஷயங்கள் கிடைக்கும். யாரா ரெண்டு மூணு தடவை படிப்பான்னு நீங்க கேட்கறது எனக்கு தெரியுது, அங்கிருந்தே பிரியா திட்டுறாங்க எனக்கு தெரியுது. இருந்தாலும் எல்லாம் முடிச்சுட்டு ஒரு பத்து இருபது புக் அடிச்ச பிறகு திரும்பி ஒரு தடவை நீளத்தை படிச்சோம்னா அதனுடைய அழகியலை புரிந்து கொள்ளலாம். அதுல அர்த்தப்படுத்த வேண்டிய அவசியம் எல்லாம் நம்ம ஒண்ணும் கிடையாது. உள்ள போய் கேரக்டரைசேஷன்லாம் ஒண்ணும் வேண்டாம். நீலத்தின் அழகை பாராட்டுவோம், அந்த ஆசிரியரை பாராட்டுவோம் அப்படின்னு சொல்லி வாய்ப்பு கொடுத்த ஆஹ் அட்மினுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.